திருச்சிற்றம்பலம்.
நம பார்வதீபதயே.
ஹரஹர மகாதேவா.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
சபேசா.
சிவசிதம்பரம்.
திருக்கயிலாய பரம்பரை மெய்கண்ட சந்தானம் Thiruvavaduthurai Aadheenam 24வது குருமகா சன்னிதானங்களின் அருளாணையின் வண்ணம் மாணிக்கவாசக பெருமான் அருளிச் செய்த திருவெம்பாவையிலிருந்து 8வது பாடல் விண்ணப்பம்.
கோழி சிலம்ப சிலம்பும் பொருதெங்கும் ஏழில் இயம்ப இயம்பும் வெண் சங்கெங்கும் கேடில் பரஞ்சோதி கேடில் பரங்கருணை கேடில் விழில் பொருள்கள் ஆடினோம் கேட்டிலையோ வாழி செல்ல உறக்கமோவாய் திறவாய் ஆழியானல் உடைமை ஆமாறும் தூவாரோ ஊழி முதல்வனாய் நின்ற ஒருவனை ஏழை பங்காளனையே பாடேலோ எம்பாவாய். திருச்சிற்றம்பலம்.
நம பார்வதி பதயே ஹர ஹர மகாதேவ. சித்சபேசா சிவசிதம்பரம். திருச்சிற்றம்பலம். எல்லாம் வல்ல ஸ்ரீ செந்தமிழ் சொக்கநாத பெருமானுடைய பெருங்கருணை பெற்றியினாலும் நம்மை ஆளும் ஆதீன குருமணிகளுடைய குருவருட்கருணையினாலும் நாம் தொடர்ந்து இந்த தனுர் மாதத்துல இந்த திருவெம்பாவை சிந்தித்து வருகிறோம். அந்த வகையிலே இன்னைக்கு நமக்கு 8வது பாடல் சிந்தனை. அப்படி தொடர்ந்து இந்த பெண்கள் ஒருவர் ஒருவரை எழுப்பக்கூடியதை நாம் சிந்தித்து வருகிறோம். அந்த வகையிலே இன்றைய பாடலிலும் கோழி சிலம்ப சிலம்பும் குருகெங்கும் என்ற அந்த பாடலிலே ஒருவரை ஒருவர் எழுப்பிக் கொள்ளக்கூடிய அந்த செய்தி இடம்பெற்றிருக்கின்றது. இந்த வகையிலே இந்த பாடல்ல எம்பாவாய் ஏலோர் என்பதை மட்டும் முதலிலே வைத்துக்கொண்டு மற்றவற்றை அப்படியே வரிசையாக நாம் பொருள் பார்த்து வரலாம். முதல்ல கோழி சிலம்ப என்று காட்டினார். இப்ப கோழி சிலம்புதலாவது யாது? இப்ப முதல்ல இவ்விடத்து கோழி என்று சொன்னாலும் அந்த கோழியினுடைய ஆண் கூறாக இருக்கக்கூடிய அந்த சேவல் சிலம்ப என்பது அந்த விடியற் பொழுது வந்தது என்பதை அறிந்து ஒலி எழுப்ப என்று கொள்ளும். இப்ப இது அந்த இல்லங்கள் தோறும் இந்த சேவல்கள், இந்த கோழி ஒலி எழுப்ப குருகுகள் எங்கும் சிலம்பும். அந்த குருகுகள் என்பது இவ்விடத்து பறவை, ஒரு பறவையை சொன்னாலும் எல்லா பறவைகளும் என்ன செய்யுங்க, அவை ஒலி எழுப்பும் என்று காட்டினார். அப்ப முதலில் சேவல், அந்த விடியற் பொழுதை அறிந்திருக்கக்கூடிய அந்த சேவல் ஒலியை எழுப்ப, அதை கேட்டு துயிலெழுந்த ஏனை பறவைகள் யாவும் இப்படி ஒலி எழுப்பக்கூடிய அந்த காலை பொழுதுல அடுத்து என்ன, ஏழில் இயம்பும், ஏழில் இயம்ப இயம்பும் வெண் சங்கெங்கும் என்று காட்டினார். இப்ப ஏழில் என்பது அந்த ஏழு துறைகளை, அந்த சுரங்களை அமைத்து பாட இசைக்கக்கூடிய அந்த நாதஸ்வர, அந்த நாகஸ்வர கருவியை நமக்கு காட்டுவது. அதுதான் ஏழில் என்று சொன்னார். அடுத்து வெண் சங்கு எங்கும் எம்புகிறது, அந்த சங்க நாதம் என்பது ஒலிக்கப்படுகிறது என்று காட்டுகிறார். அப்ப முதலிலே தானே ஒலி எழுப்பக்கூடிய, விடியலை உணர்ந்து ஒலி எழுப்பக்கூடிய குருகையும் கோழியையும் சொன்னார். அடுத்து இவற்றினாலே விடியற் பொழுது வந்தது என்பதை அறிந்தவர்கள் எழுந்து அவர்கள் எழுப்பக்கூடிய ஓசையாகிய இந்த ஏழிலையும் இந்த வெண் சங்கையும் காட்டினார். அப்படி இவை அறிவிக்க இவர்கள் ஒலி எழுப்புவது போல நாங்கள் வந்து எழுப்ப இன்னும் துயில் கொண்டு இருக்கிறாயே, நீயும் எழுந்து இவர்களைப் போல எங்களோடு வந்து அந்த பெருமானுடைய புகழை பாடு என்ற குறிப்பையும் இதில் வைத்தவாறு கண்டின்புறலாம். அடுத்து இந்த வெண் சங்கு என்பது கட்டாயம் திருக்கோவில்களிலே இசைக்கப்பட வேண்டியதாக அப்பர் பெருமான் நமக்கு காட்டுகிறார். திருக்கோவில் இல்லாத திருவில்லூரும், திருவெண்ணீரு அணியாத திருவில்லூரும், பருக்கோடி பத்திமையால் பாடாவூரும், பாங்கினொடு பலதலிகள் இல்லாவூரும், விருப்பினொடு வெண்சங்கம் ஊதாவூரும், விதானமும் வெண்கொடியும் இல்லாவூரும், அருப்போடு மலர் பறித்திட்டு உண்ணாவூரும், அவையெல்லாம் ஊரல்ல அடவிக்காடே என்பது அப்பர் வாக்கு. இப்ப விருப்போடு வெண்சங்கம் ஊதப்படுவதை நம்முடைய அப்பர் சுவாமிகள் வலியுறுத்தி காட்டுகிறார். இப்படி இவற்றோடு சேர்த்து நம்முடைய பெருமானுடைய அந்த கேழில் பரஞ்சோதி, கேழில் விழுப்பொருள்கள், பரங்கருணை கேழில் விழுப்பொருள்கள் என்று காட்டு. அந்த கேழ் என்பதை கூட்டிக் கொள்ளணும். அப்ப கேழில் என்று சொன்னால் அது ஒப்பு இல்லாத, ஒப்பும் உயர்வும் இல்லாத என்பதை குறித்தது. பரஞ்சோதி அப்ப ஏனைய மாயா சோதிகளை, இந்த மாயா காரியமான சோதிகளை நீக்குதற் பொருட்டு பரஞ்சோதி என்று சொன்னார். அப்ப அந்த சோதி முதல் பாடத்துல ஆதியும் அந்தமும் இல்லாத அரும் பெரும் சோதி, அதுதான் தனிச்சுடர். அந்த தனிச்சுடரை கேழில் பரஞ்சோதி, அது கேழில் பரம் கருணை. அந்த கேழில் பரஞ்சோதி நமக்கு உபகரிக்கும் பொருட்டு கேழில் பரங்கருணையாக வெளிப்படுகிறது. அதுதான் தன்னிலைமை மண்ணுயிர்கள் சார அவன் சக்தி பின்னமிலானாக வெளிப்படுகின்ற அந்த நிலை. அப்படி அந்த பேரருள் உடையவனாக அவன் வெளிப்படுகின்றான். அந்த கேழில் விழுப்பொருள்கள். இப்படி இந்த விழுப்பொருள் என்று காட்டினார். இதை நமக்கு பொருளமைந்த பாடல்கள் என்றும், அந்த பொருள் என்பது என்னன்னு கேட்டா இறைமை குணங்கள் முற்றவும் உடைய இறைவனுடைய அந்த புகழ்தான் பொருள் என்று நமக்கு பரிமேலழகர் காட்டுகிறார். கேழில் விழுப்பொருள்கள் இப்படி மேலான விண்ணகத்தேவரும் நன்னவும் மாட்டாத விழுப்பொருளே என்று காட்டியதுதான். இப்படி பாடினோம். இதையெல்லாம் அந்த கேழில் பரஞ்சோதியினுடைய கேழில் பரங்கருணையை கேழில் விழுப்பொருள்களாக நாங்கள் பாடினோம். நீ கேட்டிலையோ, யாம் பாட நீ கேட்டிலையோ, வாழி இதென்ன உறக்கமோ, அடாடா இதையெல்லாம் கேட்டும் எழுந்து வராத உன்னுடைய உறக்கம் எப்படிப்பட்ட உறக்கமோ, நீ வாழி, நீ எந்த குறைவும் இல்லாமல் உன்னுடைய உறக்கமும் நீயும் வாழி என்று அசடியாடியபடியாக இவர்கள் சொல்லக்கூடியது இந்த பகுதி. இது என்ன உறக்கமோ, வாய் திறவாய், உன்னுடைய வாயும் திறவாய், உன்னுடைய வீட்டினுடைய வாயிலையும் திறந்து எங்களோடு வந்து சேர்ந்து இந்த வழிபாட்டிலே கலந்து கொள்வாய். ஆழியான் அன்புடைமை ஆமாறும் இவ்வாறே.
இது 4 வகையாக உரையாசிரியர்கள் பொருள் சொல்லுகிறார்கள். ஆழியான் என்பது சக்கரம் என கொண்டு அது அவனுடைய திருவருள் சக்கரம், அந்த ஆணை சக்கரத்தை உடையவன் என்று அந்த பெருமான் அந்த ஆழியான் ஆழியை உடையானுடைய அன்புடைமை என்று ஒரு வகையில் பொருள் சொல்லுவது. ஆழி என்றால் கடல், அருட்கடலாகிய அந்த சிவபெருமான் இப்படி நமக்கு உபகரிக்கின்றான் என்று சொல்லுவது. இரண்டாவது, நீ எங்களுடன் உரையாடும் பொழுது அந்த பெண்ணிடத்து சொல்லுவது, திருமால் சிவபெருமான் திருவடியிலே தன் கண்ணை பறித்து சார்த்தி வழிபட்டது போல நானும் நெறிமுறை பிழறாத சிவ வழிபாட்டில் நிற்பேன் என்று சொன்னது நீதானோ? இன்று இப்படி துயிலெழாமல் தூங்கிக் கொண்டிருக்கிறாயே, நாங்கள் பாடியது கேட்ட பின்பும் நீ எழுந்து வரவில்லையே என்றது மூன்றாவது வகையிலே பொருள் சொல்வது. அடுத்து திருமால் சிவபெருமானை தன் இதயத்தில் நிறுத்தி வழிபட்டவாறே திருப்பாற்கடலில் அருதியில் கொள்வது போல நீயும் உன்னுடைய அந்த மலர் அமளியிலே அருதியில் கொண்டிருக்கின்றாயோ, தூங்கிக் கொண்டிருக்கிறாயோ, உன்னுடைய உறக்கத்திலிருந்து எழாமல் வழிபட்டு கொண்டிருக்கிறாய் போலும் என்று சொல்லுவது. இதையெல்லாம் தாண்டி சீர்காழி தாண்டவராயர் ஆழியை மாலுக்கு அருள்வதான் நாதனிடம் நீ வைத்த அன்பும் இப்படியோ என்று முன்ன சொல்லுவதை அவர் காட்டியிருக்கிறார். அது மிக சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு உரை. அப்ப அந்த பெருமானுக்கு நீ வைத்த அன்பு இப்படிப்பட்டதோ, ஆழியார் அன்புடைமை ஆமாறும் இவ்வாறோ என்று அவளை பார்த்து அசடியாடி எப்படி கேட்பதாக சொல்லுவதே பொருத்தமாக இருக்கிறது. ஊழி முதல்வனாய் நின்ற ஒருவனே, அவன் யார்? அந்த பெருமான் ஊழி முதல்வனாய் நின்ற பெருமான், சங்கார காரணனாய் உள்ள முதலையே முதலாக உடைத்து இவ்வுலகு என்று மெய்கண்டார் முதல் நூற்பா கருத்துரையாக காட்டியதை இங்கு சிந்திக்க. இப்ப ஊழி முதல்வன் அவனே பேரூழி காலத்திலே எல்லாத்தையும் முற்றழிப்பு செய்யக்கூடியவன், அவனே பதி என்பதை நிறுவி காட்டினார் அங்க. இப்ப முன்னமேயே அப்பால் நின்றவன் என்றும் ஈராய் ஈரின்மை ஆனாய் என்றும் பின்ன எம்பிரான் என்றும் ஒருவன் என்றும் காட்டப்பட்டதெல்லாம் இந்த கருத்து நோக்கியே என்று காட்டுகிறார்கள். அப்ப ஊழி முதல்வனாய் நின்ற அந்த ஒருவன், முன்ன சொன்னது போல ஒன்றலா ஒன்றாய் நின்ற ஒருவன், ஒருவன் என்னும் ஒருவன் காண்க என்று மணிவாசக பெருமான் காட்டி அந்த அவனை, அந்த ஏக நாயகனையே, ஏழை பங்காளனையே, இப்படிப்பட்ட அந்த ஏழை பங்காளனையே பாடு என்று இவளுக்கு அறிவுறுத்தியவார். இவ்விடத்து ஏழை என்பது உமையம்மை குறிப்பதாக அவனை பங்கில் கொண்டு ஆள்பவனாகவே அது தடுமாறும் தொழிற்பெயராக கொண்டு வலப்பாகத்து கொண்டு ஆள்பவன் என்றும் இடப்பாகத்து கொண்டு ஆள்பவன் என்றும், அதாவது ஏழையை தன் இடப்பங்கில் ஆள்பவன் என்றும் ஏழையின் வலப்பக்கத்தில் ஆள்பவன் என்றும் இரண்டு வகையாக சொல்லுவதனை இந்த தடுமாறும் தொழிற்பெயராக கொண்டு ஏழை பங்காளனையே அப்படிப்பட்டவனையே பாடு என்றும் இங்கு பொருளுரைத்து இவளை இந்த பெண்ணை துயின்று கொண்டிருக்கக்கூடிய பெண்களை எழுப்பக்கூடிய பகுதியானது இந்த அளவிலே நிறைவு செய்து எழுந்து வந்து எங்களோடு அந்த பெருமானை நீயும் பாடு என்று அறிவுறுத்தினார். இப்ப ஓதத்தொலி மடங்கி உருண்டு ஏறி ஓத்துலகமெல்லாம் ஒடுங்கிய பின் வேதத்து ஒலிகொண்டு வீணை கேட்பர் வெண்காடு மேவிய விகிர்தனாரே என்று இந்த அப்பர் சுவாமிகள் காட்டுகிறார். இப்படி எல்லாத்தையும் ஒடுக்கிய பின்பு வீணை ஒளியை மட்டும் வேதத்தின் ஒளியாக கேட்டுக் கொண்டிருப்பர் வெண்காடு மேவி விகிர்தனாரே என்று அந்த ஊழி முதல்வனாய் நின்ற திறத்தை அழகாக படம் பிடித்து காட்டியிருக்கக்கூடிய இந்த செய்திகளை சொல்லி நாமும் அந்த ஆழியானுக்கு அன்புடையவர்களாக அந்த ஊழி முதல்வனை ஏழை பங்காளனாக எழுந்தருளி வரக்கூடிய அந்த அர்த்தநாரி பெருமானை அன்புள்ளத்தோடு இந்த தனுர் மாதத்திலே வைகறை பொழுதிலே வழிபடுவோம் என்று சொல்லி இன்றைய சிந்தனையை இந்த அளவிலே நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.